அனைவருக்கும் வணக்கம். Chennai IAS Academy உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸோ ஐஎன்எம்ல ஸோ நேஷ்னல் ரினைசான்ஸ், தேசிய மறுமலர்ச்சி, early uprising against British rule, ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால எழுச்சிகள், இந்தியன் நேஷனல் காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ். ஓகேங்களா? ஸோ இதிலிருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து 30 கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஆல்ரெடி டெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக எழுதிருப்பீங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அதிலிருந்து ஒரு 30 கொஷின் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து ஐஎன்எம்ல ஸோ டிஸ்கஷன் வந்து பார்த்திங்கன்னா பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு குரூப் 4லேயும் சரி, குரூப் 2லேயும் சரி, குரூப் 1லேயும் சரி, இந்த ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகளிலிருந்து கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஷின் கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாட்டில் கிளர்ச்சியாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்தியா லெவலில் இருக்கிற விவசாயிகள் புரட்சியாக இருந்தாலும் அதிலிருந்து என்ன பண்ணுவாங்கன்னா கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு கொஷின் கேட்பாங்க. அதனால் இந்த டாப்பிக்கை நல்லா என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். In which of the following years did the Indian National Congress split at Surat and cause the session to break up? பின்வரும் எந்த வருடத்தில் சூரத்தில் இந்திய தேசிய காங்கிரஸ் பிளவுபட்டது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ சூரத் பிளவு எந்த வருஷம் நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 1907 வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடந்திருக்கும். ஸோ ஏன் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து அதற்கு முன்னாடி ஒரு 2 வருடங்களுக்கு முன்னாடி வங்க பிரிவினை அப்படின்னு ஒன்று நடந்திருக்கும். ஓகேங்களா? 1905 வங்க பிரிவினை கர்சன் பிரபு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருப்பாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா மிதவாதிகளுக்கும் தீவிரவாதிகளுக்கும் சிலப்பட்ட முரண்பட்ட கருத்துக்கள் இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 1907 என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா பிரிஞ்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ திருப்பி இந்த மிதவாதிகளும் தீவிரவாதிகளும் எப்போ இணையிறாங்கன்னா வந்து 1916 வந்து என்ன ஆயிடுவாங்கன்னா வந்து ஸோ இணைஞ்சிருவாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா சூரத் பிளவு எப்போது ஏற்பட்டதுன்னு கேட்குறாங்க. ஸோ 1907 ஆப்ஷன் ஏ தான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான ஆன்சர். ஓகேவா? சரி, நெக்ஸ்ட் பாருங்க. Which of the following book was written by Swami Dayananda Saraswati? கீழே கொடுக்கப்பட்டுள்ளவைகளில் தயானந்த சரஸ்வதி எழுதிய நூல் எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ தயானந்த சரஸ்வதி யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ பஞ்சாப்ல ஒரு சமூக சீர்திருத்தவாதி அப்படின்ற ஒருத்தர். ஓகேங்களா? யார் அப்படின்னா வந்து தயானந்த சரஸ்வதி. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 1875 வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆரிய சமாஜம் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஏற்படுத்தியிருப்பார். ஓகேங்களா? ஸோ இவருடைய முக்கியமான கோட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வேதங்களுக்கு திரும்புங்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லியிருப்பார். ஸோ இவர் எழுதின புத்தகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சத்யார்த்த பிரகாசம். ஓகேங்களா? ஸோ இதுவும் எந்த வருஷம் எழுதியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1875 தான் என்ன பண்ணியிருப்பாருன்னா வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருப்பார். இவர் பண்ண இன்னொரு முக்கியமான மூமெண்ட் என்னன்னா வந்து சுத்தி இயக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சுத்தினா தலையில் அடிக்கிற சுத்தி கிடையாது. ஓகேங்களா? ஸோ சுத்தி இயக்கம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதாவது இந்து மதத்திலிருந்து பழங்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிறிஸ்துவ மதத்துக்கோ இல்லை இஸ்லாம் மதத்துக்கோ மதம் மாறினாங்கன்னா அவங்கள திருப்பியும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்து மதத்துக்கே கொண்டு வர்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தி இயக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இயக்கத்தை பண்ணவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சுவாமி தயானந்த சரஸ்வதி. ஓகேங்களா?
அப்போ ரெண்டாவது கேன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏ சத்யார்த்த பிரகாஷ். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, மூணாவது Poona Sarvajanik Sabha was established by dash. ஓகேங்களா? பூனா சர்வஜனிக் சபையின் நிறுவனர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ரொம்ப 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 ஒரு முக்கியமானது. ஓகேங்களா? ஸோ இந்த பூனா சர்வஜனிக் சபை வந்து பார்த்தீங்கன்னா வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக உருவாக்கப்பட்டது. ஓகேங்களா? ஸோ அந்த தாழ்த்தப்பட்ட மக்களை உயர்த்துவதற்காக கொண்டு வரப்பட்ட ஒரு அமைப்பு தான் என்னது இருக்குன்னா பூனா சர்வஜனிக் சபா. இது எந்த வருஷம் உருவாயிருக்குன்னா 1870ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து உருவாகியிருக்கும். இதை உருவாக்கியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எம்ஜி ரானடே. ஓகேங்களா? இந்த எம்ஜி ரானடே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீதிபதி, ஜஸ்டிஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரூப் 1ல இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? பூனா சர்வஜனிக் சபா எந்த வருஷம் உருவானது அப்படின்ற மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. எந்த வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 1870ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து உருவாகியிருக்கு. அதை உருவாக்கியவர் MG Ranade. Okay, so next நாளாக பாருங்க, who was the founder of Aligarh movement? Aligarh இயக்கத்தை நிறுவியவர் யார்? ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இயக்கம் அலிகார் இயக்கம். அலிகார் இயக்கத்தை வந்து தொடங்கினவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சர் சையத் அகமது கான் அப்படின்றவர் தான் என்ன பண்ணியிருப்பார்னா வந்து உருவாக்கியிருப்பார். இது எந்த வருஷம் உருவாயிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 1875ல தான் வந்து பார்த்தீங்கன்னா உருவாயிருப்பார். ஸோ அலிகார் அப்படின்றது இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உத்தரப்பிரதேசில் இருக்குது. ஓகேங்களா? என்ன அப்படின்னா இந்த அலிகார் மூவ்மெண்ட் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த இங்கிலீஷ் லிட்ரேச்சரை உருதுல வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அதாவது இந்த சர் சையத் அகமது கானுடைய முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா பிரிட்டிஷுக்கு சப்போர்ட் பண்ணாதான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான சலுகைகள்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கினதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அலிகார் மூவ்மெண்ட். இதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து உத்தரப்பிரதேஷ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா Anglo Indian Aligarh Mohammedan Anglo Oriental College அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து ஸோ உருவாக்கியிருக்காங்க. ஓகேங்களா? அது பின்னாட்கள் 1920களில் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து யூனிவர்சிட்டி அந்தஸ்தை என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பெற்றாங்க. ஓகே, அப்போ அலிகார் மூவ்மெண்ட் 1875. ஸோ எப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கே நடக்குதுன்னா யூபி. நடத்தியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சர் சையத் அகமது கான். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் அஞ்சாவது பாருங்க, மேட்ச் the following. ஓகேங்களா? ஸோ சத்ய சோதக் சமாஜ். ஓகே, சத்ய சோதக் சமாஜ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜோதிபா பூலே. ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து அலிகார் இயக்கம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சர் சையத் அகமது கான். ஓகேவா? அப்போது 3 1 அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும் தான் இருக்குது. ஓகேவா? அப்போ மீதி பாருங்க, நிரங்காரி இயக்கம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பாபா தயால் தாஸ், நாம்தாரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாபா ராம்சிங். ஓகேவா? ஸோ அப்போ இது இங்கே இருக்குது. ஸோ நாம்தாரி வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாகவே இருக்குது, பாபா ராம்சிங் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள்ல வரும். ஓகேங்களா? இந்த சத்திய சோதக் சமாஜ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே கொடுத்துருக்காங்க ஜோதிபா பூலே. ஸோ இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக போராடி இருப்பார். ஓகேவா? நெக்ஸ்ட் அலிகார் மூவ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சர் சையத் அகமது கான் இஸ்லாமியர்களுக்காக போராடி இருப்பார். ஸோ மற்ற ரெண்டு பாருங்களேன், நிரங்காரி நம்தாரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து சீக்கியர்களுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு சீர்திருத்த இயக்கமாக இருந்தது தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிரங்காரி நம்தாரி. ஓகேவா? அப்போ அஞ்சாவது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா B 3124 அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஆறாவது பாருங்க. In which year did the Lahore session of the Indian National Congress declare 26 January as Independence Day? எந்த ஆண்டு இந்திய தேசிய காங்கிரசின் லாகூர் மாநாடு ஜனவரி 26ஐ சுதந்திர தினமாக அறிவித்தது? ஓகேங்களா? ஸோ 1929 லாகூர் மாநாட்டில் ஸோ இந்த ஜனவரி 26 என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வந்து சுதந்திர தினமாக அறிவிச்சிருப்பாங்க. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பூர்ண சுயராஜ்யம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த லாகூர் மாநாட்டுக்கு தலைமை தாங்கியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜவஹர்லால் நேரு. ஸோ அந்த மாநாட்டில் இந்த பூர்ண சுயராஜ்யத்தை தவிர்த்து இன்னும் ரெண்டு விஷயங்களும் பண்ணியிருப்பாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வட்டமேசை மாநாட்டை புறக்கணிக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சட்டமறுப்பு இயக்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து லான்ச் பண்ணுறது, தொடங்குறதா வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த மாநாட்டில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா தீர்மானம் எடுத்திருப்பாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மாநாடு எது? 1929 மாநாடு. அது எங்கே நடந்திருக்கும்? லாகூர். தலைமை தாங்கியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு. அப்போ ஆறாவது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ 1929. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஏழாவது பாருங்க. Which is wrongly matched? ஓகேவா? தவறானதாக பொருத்தப்பட்டுள்ளதை கண்டுபிடி அப்படின்னு கேட்டிருக்காங்க. சுத்தி இயக்கம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தா சுவாமி தயானந்த சரஸ்வதி. அதாவது இந்து மதத்திலிருந்து பிற மதத்துக்கு மாறினவங்கள திருப்பி இந்து மதத்துக்கே கொண்டு வரதா சுத்தி இயக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயா வழி வைகுண்ட சுவாமிகள் கரெக்டு. ராமகிருஷ்ண இயக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ராமகிருஷ்ண பரமஹம்சர் கிடையாது, சுவாமி விவேகானந்தர். ஓகேங்களா? சுவாமி விவேகானந்தர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராமகிருஷ்ண இயக்கத்தை 1897ல வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருப்பார். ஓகேவா? ஸோ இந்த சுவாமி விவேகானந்தருடைய குரு தான் யாருன்னா ராமகிருஷ்ண பரமஹம்சர். அவருடைய நினைவாக தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ராமகிருஷ்ண இயக்கம் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வந்து தொடங்கியிருப்பாங்க. ஓகேங்களா? ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கியவர் யாருன்னு தான் கேட்டிருக்காங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காரணம் வந்து கேட்கல. ஓகேவா? அப்போ எது தப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் தப்பு. நாம்தாரி இயக்கம் பாபா ராம்சிங். ஓகேவா? தவறாக பொருத்தப்பட்டதில் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆன்சர் சி தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுக்கு ஆன்சர். அப்போ ஏழாவது ஆன்சர் என்னது? சி. ஸோ நெக்ஸ்ட் அடுத்து பாருங்க, எட்டாவது பாருங்க. Who was the president of Congress during Belgaum summit of Congress in 1924? 1924இல் பெல்காம் காங்கிரஸ் மாநாட்டின் போது காங்கிரசின் தலைவர் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ ஒத்துழையாமை இயக்கம் 1920லிருந்து 22 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். 1922ல் சௌரி சௌரா சம்பவம் அப்படின்ட்டு ஒன்று நடந்ததுனால ஒத்துழையாமை இயக்கம் கைவிடப்பட்டது. அதே வருடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து காந்தி அரெஸ்ட் பண்ணாங்க. ஸோ அவர் எப்போ ரிலீஸ் ஆவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1924 ரிலீஸ் ஆவார். ஸோ அவரை கௌரவிக்கும் வகையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தலைமை பொறுப்பு கொடுக்கும். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா தலைமை பொறுப்பை ஏற்ற ஒரே காங்கிரஸ் கட்சி, காங்கிரஸ் கூட்டம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 1924 பெல்காம் காங்கிரஸ் மாநாட்டுக்கு மட்டும் தான் என்ன பண்ணியிருப்பாருன்னா வந்து அவர் வந்து தலைமை தாங்கியிருப்பார். ஓகேவா? ஸோ அப்போது என்ன ஆன்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து MK Gandhi, Mahatma Gandhi தான் என்ன பண்ணியிருப்பார் 1924 பெல்காமுக்கு என்ன பண்ணியிருப்பாரு? தலைமை தாங்கியிருப்பார். அப்போ எட்டாவது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி.
ஸோ நெக்ஸ்ட் ஒன்பதாவது பாருங்க, which of the following was the main aim of the Shuddhi movement? கீழ்கண்டவற்றில் எது சுத்தி இயக்கத்தின் நோக்கம் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்து மதத்தை போதிப்பது ஓகே, அது இல்லை. அதே மாதிரி விதவை மறுமணத்தை ஊக்குவிப்பது அதுவும் கிடையாது. பிற மதங்களுக்கு மாறிய இந்துக்களை மறுமத மாற்றம் செய்வது. ஓகேங்களா? மறுமதம்னா இந்து மதத்துக்கே மாற்றம் செய்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தி இயக்கத்தினுடைய முக்கிய நோக்கம். ஓகேங்களா? The reconversion of those Hindus converted into other religions அப்படின்றதான் வந்து சுத்தி இயக்கத்தினுடைய முக்கியமான நோக்கம். இதை பண்ணவர் யார் அப்படின்னா வந்து சுவாமி தயானந்த சரஸ்வதி. அப்போ ஒன்பதாவது ஆன்சர் வந்து என்ன ஆன்சர்? சி. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பத்தாவது பாருங்க, who announce the partition of the state of Bengal in 1905? ஓகேங்களா? ஸோ 1905இல் வங்காள பிரிவினை அறிவித்தவர் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ பிரிட்டிஷுடைய பாலிசி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டிவைட் அண்ட் ரூல் பாலிசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? பிரித்தாளும் கொள்கை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவிலே வந்து பார்த்தீங்கன்னா பிஃபோர் இண்டிபெண்டன்ஸ், அதாவது சுதந்திரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ நேஷ்னல் மூமெண்ட்ஸ் எல்லாம் எங்கே மேக்ஸிமம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பெங்காலாக தான் நடக்கும். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்துக்களும் முஸ்லீம்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றுமையாக இருந்தாங்க. அவங்கள பிரிக்கணுன்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து வங்காளத்தை ரெண்டாக பிரிக்கிறார். யார் அப்படின்னா வந்து கர்சன் பிரபு பிரிக்கிறார். ஸோ வந்து ஈஸ்ட் வங்காளம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு வங்காளம் முஸ்லீம்கள் இருக்கிற பகுதியாகவும் மேற்கு வங்காளம் இந்துக்கள் இருக்கிற பகுதியாகவும் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பிரிச்சிருப்பார். பின்னாட்கள் 1911இல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வங்காளம் என்ன ஆயிடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இணைந்தது. ஓகேங்களா? ஸோ பிரிச்சது 1905, இணைந்தது 1911. ஸோ பிரித்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கர்சன் பிரபு. இது பண்ணிட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரிட்டிஷ்காரங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா வந்து ஸோ இவரை வந்து இங்கிலாந்துக்கே கூப்பிட்டுப்பாங்க. ஓகேங்களா? அவரால் நிறைய பிரச்சனை நடக்கும். ஓகே, அப்போ பத்தாவது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டி கர்சன் பிரபு. ஸோ நெக்ஸ்ட் 11வது பாருங்க, மேட்ச் the following, ஐயா வழி. ஓகேங்களா? ஸோ ஐயா வழி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து வைகுண்ட சுவாமிகள். ஓகேவா? அதுக்கடுத்து திருவருட்பா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜீவகாருண்ய பாடல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து பாபா தயால்தாஸ் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நிரங்காரி இயக்கம். ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விதவை மறுமண சீர்திருத்த சட்டம். தேவேந்திரநாத் தாகூர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆதி பிரம்ம சமாஜ். ஓகேவா? ஸோ அப்போ ஐயா வழி அப்படின்னும் போது டேரெக்டாக வைகுண்ட சுவாமிகள் 4, அதுக்கடுத்து திருவருட்பா ஜீவகாருண்ய பாடல்கள் 5, அதுக்கடுத்து பாபா தயால்தாஸ் 2, 4 5 2. ஓகேங்களா? ஸோ அப்போ இது வராது, இது வராது, இது வராது. ஸோ ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏ தான் உங்களுக்கு வந்து ஆன்சர். ஓகேவா? அப்போ 11வதுக்கு ஆன்சர் என்ன? ஏ. ஸோ நெக்ஸ்ட் 12வது பாருங்க, அசர்ஷன் அண்ட் ரீசன் கொடுத்துருக்காங்க. ஸோ கூற்று காரணம். ஜோதிபா பூலே ஆதரவற்றோருக்கான விடுதிகளையும் விதவைகளுக்கான விடுதிகளையும் திறந்தார். அது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டு. ஜோதிபா பூலே குழந்தை திருமணத்தை எதிர்த்தார், விதவை மறுமணத்தை ஆதரித்தார். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டு. பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று என்ன ஆகலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இன்டர்லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஆகலை. ஓகேவா? அப்போ ரெண்டுமே கரெக்டு, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கூற்று காரணத்துக்கு சரியான பொருத்தமாக இல்லை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? கூற்று சரி, ஆனால் காரணம் கூற்றுக்கு பொருத்தமானதாக இல்லை. அப்போ ஆப்ஷன் ஏ தான் வந்து பார்த்தீங்கன்னா correct. Assertion is correct but reason is not apt to the assertion அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ 12th answer என்னது? ஏ. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் 13வது பாருங்க, Prarthana Samaj was founded by Doctor Atmaram Pandurang. Prarthana Samaj encourage interdining and intercaste marriage. So அது வந்து பார்த்தீங்கன்னா correct. Jyotiba Phule work for the upliftment of men அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தப்பு. யாருக்காக ஒர்க் பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டிப்ரெஸ்டு கிளாஸ்க்காக ஒர்க் பண்ணியிருப்பாரு. Prarthana Samaj had its origin in the Punjab. பஞ்சாப்ல கிடையாது. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மகாராஷ்டிரா. ஓகேங்களா? மகாராஷ்டிரானா ஸோ அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாம்பேல இது பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ இங்கே எது வந்து உங்களுக்கு கரெக்டுன்னு கேட்டிருக்காங்க. 1 2 மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டு. ஓகேவா? அப்போ ஆப்ஷன் சி தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டான ஆன்சர். அப்போ 13வதுக்கு என்னது answer? C answer. Okay, so next 14வது பாருங்க. ஒரு பைசா தமிழன் was started by dash. ஒரு பைசா தமிழன் யாரால் தொடங்கப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அயோத்திதாசர் அவரால் தான் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கப்பட்டது. ஸோ இது எந்த வருஷம் தொடங்கப்பட்டதுன்னா 1907ல் தொடங்கியிருப்பார். ஸோ அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து 1914ல் இவர் இறக்குற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இந்த இதில் என்ன பண்ணியிருப்பாருன்னா இவர் வந்து நடத்தியிருப்பார். ஸோ இது வந்து உங்களுக்கு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஒரு பைசா தமிழன் நடத்தியவர் யார் அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்பாங்க. யார் அப்படின்னா அயோத்திதாசர். இவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து காத்தவராயன். ஸோ இவர் 1845ல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிறந்திருப்பார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சித்த மருத்துவர். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சமூக சீர்திருத்தவாதி அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பெரியாருக்கும் அம்பேத்கருக்கும் ஒரு முன்னோடியாக திகழ்ந்தவர் தான் யார் அப்படின்னா வந்து இந்த அயோத்திதாசர். அதனால வந்து பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவின் சீர்திருத்தத்தின் தந்தை என்றும் இவரை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து அழைப்பாங்க. அப்போ 14வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி அயோத்திதாசர். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 15வது பாருங்க. The Swadeshi boycott movement is related to. ஓகேங்களா? சுதேசி புறக்கணிப்பு இயக்கம் எதனுடன் தொடர்புடையது? ஓகேவா? ஸோ 1905ல் வங்காள பிரிவினை கர்சன் பிரபு பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அதற்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சுதேசி இயக்கம் நடக்கும். சுதேசி அப்படின்னா வந்து ஒன்றும் கிடையாது, சொந்த நாடு. ஓகே, சுதேசிக்கு மீனிங்கே சொந்த நாடு. அதாவது அந்நிய பொருட்களை பயன்படுத்தாமல் நம்மளுடைய பொருட்களை மட்டும் பயன்படுத்தி ஸோ நம்ம நாட்டை வளர்ச்சி அடைய செய்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா சுதேசி இயக்கம். ஸோ இது வந்து வங்க பிரிவினைக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். ஸோ சுதேசி இயக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பண்ணவர் யார், முக்கியமானவர் யாருன்னா வஉசி. ஓகேங்களா? VO Chidambaranar அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம் இல்லையா? ஸோ அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து லாவோ காலியா அப்படின்ற ஒரு 2 கப்பல் வாங்கி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஆங்கிலேயருக்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சவால் விடும் வகையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கப்பலை திறம்பட நடத்துவார். பின் நாட்கள் அது வந்து பார்த்தீங்கன்னா லாஸ் சைடு அதுக்கப்புறம் வந்து அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. அது வந்து வேற கதை. இப்போ சுதேசி இயக்கம் அப்படின்னா சொந்த நாடு, நமக்கான பொருளை நம்ம என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உருவாக்கிக்கிறோம். ஸோ அப்போ இது எதனுடன் தொடர்புடையதுன்னா 1905 வங்க பிரிவினுடன் தொடர்புடையது. அப்போ 15வது கேன்சர் என்னது? பி. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் 16வது பாருங்க, match the following. Okay, so Moplah எழுச்சி எங்கே நடக்குது அப்படின்னா வந்து மலபாரில் நடக்குது. மலபார் எங்கன்னா கேரளாவில் நடக்குது. ஓகேங்களா? 1921ல் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். ஸோ அதுக்கடுத்து பர்தோலி சத்தியாகிரகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து எங்கே நடக்கும்னா வந்து குஜராத்தில் நடக்கும். இண்டிகோ கிளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா எங்கே நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வங்காளத்தில் நடக்கும். சம்பாரன் சத்தியாகிரகம் வந்து பார்த்தீங்கன்னா பீகாரில் நடக்கும். ஓகேங்களா? பர்தோலி சத்தியாகிரகம் 1929ல் நடக்கும். இண்டிகோ கிளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா 1860ல் நடக்கும். 59லிருந்து 1859லிருந்து 1860. சம்பாரன் சத்தியாகிரகம் 1917 நடக்கும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகள் கிளர்ச்சிகள். ஓகேவா?
அப்போ 16வது கேன்சர் என்ன பாருங்கள், ஃபஸ்ட்டுக்கு ஃபஸ்ட்டே. ஓகேவா? ஸோ ரெண்டாவதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாலாவது. அப்போ ஆப்ஷன் ஏ தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர். இப்போ 16வது கேன்சர் என்னது? ஏ. ஸோ நெக்ஸ்ட் 17வது, who launch the Farasi movement? ஓகேங்களா? ஃபராசி இயக்கத்தை தொடங்கியவர் யார் அப்படின்னு கேட்குறேன். இந்த ஃபராசி இயக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விவசாய இயக்கம். இது எங்கே நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பெங்காலில் நடந்திருக்கும். ஸோ இதை தொடங்கியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹாஜி ஷரியத்துல்லா அப்படின்றவர் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா வந்து தொடங்கியிருப்பார். ஓகேவா? ஸோ அப்போ 17வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து B Haji Shariatullah. Okay, so next 18வது பாருங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயிகள் கிளர்ச்சி. ஸோ எந்தெந்த வருஷத்தில் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ பாப்னா கிளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா வந்து 1873லேருந்து 76 வரைக்கும் நடந்திருக்கும். டெக்கான் கலவரங்கள் 1875இல் நடந்திருக்கும். பர்தோலி சத்தியாகிரகம் 1929லேருந்து 1930. கோல் கிளர்ச்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா 1831லேருந்து 32. ஓகேங்களா? ஸோ இதில் மற்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து விவசாயிகள் கிளர்ச்சி. இது மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னா உங்களுக்கு ட்ரைபல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? பழங்குடியினர் கிளர்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வரும். ஸோ இது வந்து லாஸ்ட் இயர் உங்களுக்கு கொஸ்டின் கேட்டுறாங்க, கோல் கிளர்ச்சி எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷத்துல முடியும் அப்படின்ட்டு மேட்ச் the ஃபாலோயிங்கில் கேட்டிருந்தாங்க. ஸோ எப்போ ஸ்டார்ட் ஆகி எப்போ முடியுது? 1831லேருந்து 32 வரைக்கும். ஓகேவா? ஸோ அப்போ பாருங்கள், 4, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 1 2 3, 4 1 2 3. ஆன்சர் என்ன? சி. ஓகேவா? அப்போ 18வது ஆன்சர் என்ன? சி. ஸோ நெக்ஸ்ட் 19வது பாருங்க. In Tamil Nadu the first resistance to the British was offered by dash. ஆங்கிலேயருக்கு எதிரான முதல் எதிர்ப்பு தமிழ்நாட்டில் யாரால் ஏற்பட்டது அப்படின்னு வந்து கேட்காங்க. ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து புலித்தேவர். ஓகேங்களா? ஸோ புலித்தேவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இந்தியாவிலே ஆங்கிலேயரை எதிர்த்து வெற்றி கொண்ட முதல் குறுநில மன்னர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இங்கே தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பாளையக்காரர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ பாளையக்காரர் முறை வந்து இருந்தது. கிட்டத்தட்ட 72 பாளையக்காரர்கள் இருந்தாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நெற்கட்டும் சேவல் பாளையக்காரர் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த புலித்தேவர் தான். இவர் தான் ஆங்கிலேயரை எதிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருப்பார் பின்னாட்களில். ஸோ இவர் வந்து தோக்கடிச்சிருப்பாங்க. ஆனால் ஃபர்ஸ்ட் ஜெயிச்சவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து புலித்தேவர். அப்போ 19வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ. ஸோ நெக்ஸ்ட் 20வது பாருங்களேன். So by which British officer, ஓகேவா, was Pulithevar defeated again the after capturing Nerkattum Seval? Pulithevar Nerkattum சேவலை கைப்பற்றிய பிறகு எந்த ஆங்கிலேய அதிகாரிகளால் மீண்டும் தோற்கடிக்கப்பட்டார்? எந்த ஆங்கிலேய அதிகாரிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கேப்டன் கேம்பல் அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ நெற்கட்டும் சேவலை பிடிச்சிட்ட பின்னாடி என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அவர் தோற்கடிச்சிருப்பார். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாடே இல்லாத ஒரு நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா 1767 அவர் என்ன ஆயிடுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இறந்தும் போகிறார். ஓகேங்களா? ஸோ அப்போ 20வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து D Captain Campbell. Okay, so next வந்து பார்த்தீங்கன்னா 21வது பாருங்க. Who are the brothers of Veerapandiya Kattabomman? Veerapandiya கட்டபொம்மனின் சகோதரர்கள் யார்? ஓகேங்களா? ஸோ வீரபாண்டிய கட்டபொம்மன் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர். ஓகே, ஸோ நீங்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து சினிமாக்களில் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய வசனங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மக்கள் மீது பற்று கொண்ட ஒரு நபர் தான் வீரபாண்டிய கட்டபொம்மன். ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரிட்டிஷ் சப்போர்ட்டாக தான் இருப்பாங்க. பட் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷை வந்து பார்த்தீங்கன்னா எதிர்க்க வேண்டிய சூழ்நிலை வந்துடுது. ஓகேங்களா? ஸோ இவருடைய தம்பிகள் யார் அப்படின்னா வந்து ஊமைத்துரை செவத்தையா. இதை சிவசுப்பிரமணியம் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய அமைச்சராக இருந்தவர். ஓகேவா? ஸோ அப்போது சகோதரர்கள் தான் கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து A and B, Oomaithurai and Sevathaiya. இது வந்து உங்களுக்கு குரூப் 4ல் கேட்ட கொஸ்டின். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 22 பாருங்க. Which region did the Marudhu Pandyas rule? ஓகேங்களா? மருது பாண்டியர் எந்த பகுதியை ஆட்சி செய்தனர்? ஓகேங்களா? ஸோ மருது பாண்டியர் அவர்களுக்குன்னு தனியாக ஆட்சி பகுதியெல்லாம் கிடையாது. ஸோ சிவகங்கையை ஆண்ட முத்து வடுகநாதர் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு கீழே ஒர்க் பண்ணவங்க தான் யாருன்னா மருது பாண்டியர்கள். இந்த முத்து வடுகநாதர் பின்னாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா வேலு நாச்சியாரை கல்யாணம் பண்ணியிருப்பாரு. ஸோ காளையார் கோவில் அப்படின்ற ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆங்கிலேயர்கள் இந்த முத்து வடுகநாதரை கொன்றுறாங்க. அதுக்கடுத்து வேலு நாச்சியாருக்கு ஹெல்ப் பண்ணுறவங்க தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருது பாண்டியர்கள். பின்னாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மருது பாண்டியர்கள் என்ன இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலுநாச்சியார் இறப்பிற்கு பிறகு அந்த சிவகங்கையை ஆட்சி செஞ்சிருப்பாங்க. அப்போ 22வது கேன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பி சிவகங்கை. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் 23வது பாருங்க. சிவசுப்பிரமணியன் வாஸ் எக்ஸிக்யூட்டட் அட். ஓகேங்களா? ஸோ எந்த இடத்தில் சிவசுப்பிரமணியம் தூக்கிலிடப்பட்டார்? எங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நாகலாபுரம். ஸோ இவர் யாருக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணியிருப்பார். அவருடைய அவையில அமைச்சராகவும் இருந்திருப்பார். ஸோ அதனால் இவர் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா வந்து தூக்கில் போட்டாங்க. அப்போ 23வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ நாகலாபுரம். ஓகேவா? So next 24 Kattabomman was hanged at dash. Kattabomman எங்கே தூக்கிலிடப்பட்டார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப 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 முக்கியமான ஒரு கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ கட்டபொம்மன் வந்து பார்த்தீங்கன்னா கயத்தாறு அப்படின்ற ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தூக்கிலிட்டிருப்பாங்க. ஸோ எந்த வருஷம் தூக்கிலிட்டிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 1799 வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா வந்து தூக்கிலிட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வருஷம் ரொம்ப முக்கியமானது. 1799 ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆங்கிலேயர்கள் கொண்டிருப்பாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வீரபாண்டிய கட்டபொம்மன். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மைசூரில் திப்பு சுல்தானை என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வந்து ஸோ மே மாதம் மே 4 1799 என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வந்து ஸோ கொண்டிருப்பாங்க. ஓகேவா? அப்போ 24வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி கயத்தாறு. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் அடுத்து பாருங்க 25வது பாருங்க. வேலுநாச்சியாரின் எந்த படை தளபதி ஆங்கிலேயரின் ஆயுதங்கள் கிடங்கை தற்கொலை தாக்குதல் மூலம் தாக்கி அழித்தார்? ஓகேங்களா? ஸோ வேலுநாச்சியார்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குயிலி அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த படைப்பிரிவுக்கு தலைமையாக இருந்தாங்கன்னா வந்து உடையாள் அப்படின்ற ஒரு படைப்பிரிவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தலைமையாக இருந்தாங்க. ஸோ இவங்க தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஆங்கிலேயரினுடைய ஆயுத கிடங்களை அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ தீ மூட்டி செல்ஃப் சூசைட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆயுத கிடங்கையே என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அழிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேலு நாச்சியார் என்ன இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜெயிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோரி. அப்போ 25வதுக்கு இவங்களுக்கு படை தளபதியாக இருந்தவங்க யார் அப்படின்னா வந்து குயிலி. ஸோ எந்த படைக்கு படை தளபதியாக இருந்தாங்கன்னா வந்து உடையாள் அப்படின்றவங்களுக்கு படைத்தளபதியாக இருந்தாங்க. இந்த உடையாள் யார் அப்படின்னா வந்து ஒரு ஆடு மேய்க்கும் பெண். ஸோ வேலுநாச்சியாரை பற்றி இப்போ புகார் கொடுக்கல, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து துப்பு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலேயர் இவங்களை என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வந்து கொன்றிருப்பாங்க. அதனால் அவங்களோட பேர் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா வந்து ஒரு படைப்பிரிவுக்கே வச்சுருப்பாங்க. 25வது கேன்சர் என்ன? டி குயிலி. ஓகேவா? சரி, நெக்ஸ்ட் 26வது பாருங்களேன்.
Who was the first queen to fight against the British colonial power in India? இந்தியாவில் பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்தை எதிர்த்து போரிட்ட முதல் இந்திய பெண்ணரசி யார் அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வேலு நாச்சியார். ஓகேங்களா? ஸோ வேலு நாச்சியார் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக வந்து எதிர்த்து போராடல. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து திப்பு சுல்தானுடைய அப்பா ஹைதர் அலியும் சப்போர்ட் பண்ணியிருப்பாரு, மருது சகோதரர்கள் சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விருப்பாட்சி நாயக்கர் அப்படின்ற ஒருத்தரும் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா வந்து இவங்களுக்கு வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வந்து சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இவங்களுடைய சப்போர்ட்டால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க என்ன ஆயிருப்பாங்க அப்படின்னா வந்து ஜெயிக்கவே செஞ்சிருப்பாங்க. ஓகேவா? அப்போது 26வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி வேலு நாச்சியார். ஸோ நெக்ஸ்ட் 27வது, The Marudhu Pandyas issued a proclamation of independence called. Marudhu சகோதரர்கள் வெளியிட்ட சுதந்திர பிரகடனம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? எவ்வாறு அழைக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து திருச்சிராப்பள்ளி பிரகடனம் அப்படின்ட்டு அழைக்கப்பட்டது. ஓகேங்களா? அதாவது திருச்சிராப்பள்ளி பிரகடனம் என்ன சொல்லுது அப்படின்னா வந்து சுதந்திர பிரகடனம். இதுக்கு மேலே நான் வந்து எந்த ஆங்கிலேயர்களையும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்க மாட்டேன். ஸோ நாங்களே எங்களை ஆட்சி பண்ணிக்கிறோம், உங்களுக்கு கப்பம் கட்ட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வந்து போஸ்டர் அடித்து வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயருக்கு தெரியிற மாதிரி அங்கங்கே ஒட்டியிருப்பாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி பிரகடனம். இது எந்த வருஷம் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 1801 ஜூன் மாதம் வந்திருக்கும். ஸோ இதே வருஷம் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மருது சகோதரர்களை பிடிச்சி என்ன பண்ணுறாங்கன்னா வந்து ஸோ சாகடிச்சிருவாங்க. ஓகேங்களா? அப்போ 27வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி திருச்சிராப்பள்ளி பிரகடனம். ஓகேவா? ஸோ அடுத்த கொஸ்டின் அதே தான் இருக்கும். மருது சகோதரர்கள் திருச்சிராப்பள்ளி பிரகடனத்தை எப்போது வெளியிட்டனர்னு கேட்குறாங்க. ஸோ எப்போ வெளியிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 1801 வந்து வெளியிட்டிருப்பாங்க. ஓகே. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 29வது, இந்திய தேசிய காங்கிரஸ் எப்போது நிறுவப்பட்டது? ஓகேங்களா? ஸோ இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அமைப்பு. ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை வாங்கி கொடுத்ததுல ஒரு முக்கிய பங்கு இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 1885 வந்து பார்த்தீங்கன்னா உருவாச்சு. உருவாக்கியவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆலன் ஆக்டேவியன் ஹியூம் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கியிருப்பார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரிட்டிஷ் சிவில் சர்வெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து டிசம்பர் 28 1985 வந்து பார்த்தீங்கன்னா இதை உருவாக்கியிருப்பார். ஓகேவா? ஸோ எங்கே உருவாக்கியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பாம்பேல வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கியிருப்பார். ஸோ இந்திய தேசிய காங்கிரஸ் உருவாகும் போது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய வைஸ்ராயாக இருந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து லார்ட் டஃப்ரின் அப்படின்றவர் என்ன பண்ணிருப்பாருன்னா வந்து ஸோ வைஸ்ராயாக இருந்திருப்பார். ஸோ இப்போவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்திய தேசிய காங்கிரஸ் இருக்குது. என்னவா இருக்குது அப்படின்னா வந்து காங்கிரஸ் கட்சி இருக்கு இல்லைங்களா? ஸோ சோனியா காந்தி, ராகுல் காந்தி எல்லாம் இருக்காங்க இல்லையா? அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்திய தேசிய காங்கிரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது எப்போ உருவாச்சு அப்படின்னா வந்து 1885. அப்போ 29வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி. ஸோ நெக்ஸ்ட் 30வது பாருங்க. Who preside over the first session of Indian National Congress? இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் அமர்வுக்கு தலைமை தாங்கியவர் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ தலைமை தாங்கியவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா WC Banerjee, Umesh Chandra Banerjee அப்படின்றவர் தான் என்ன பண்ணியிருப்பார்னா வந்து தலைமை தாங்கியிருப்பார். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கே நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பாம்பே, மும்பையில் வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கும். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 72 பிரதிநிதிகள் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கலந்துட்டு இருந்திருப்பாங்க. ஓகேங்களா? இது கூட உங்களுக்கு கொஸ்டின் கேட்குறாங்க. முதல் INC மாநாட்டில் எத்தனை பேர் கலந்துக்கிறாங்க அப்படின்னு கொஸ்டின் கேட்குறாங்க. எத்தனை பேர் அப்படின்னா வந்து 72 பேர் கலந்துட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதிக மதிப்பெண்கள் பெற்று TNPSCயில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெல்வதற்கு ஸோ Chennai IAS அகாடமியின் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.